மனித வாழ்க்கையில் இரண்டு பக்கம் இருக்கிறது. ஒன்று இன்பம், ஆனந்தம். இரண்டாவது பக்கம் துன்பம். இரண்டும் கலந்ததுதான் இந்த வாழ்க்கை. நமக்கு ஆனந்தமாக இருக்கும் பொழுது கொண்டாடுகிறோம், பிறந்த நாளை கொண்டாடுகிறோம், நல்ல உணவை தேடி சாப்பிடுகிறோம், பல பயணத்தை மேற்கொள்கிறோம். இதெல்லாம் ஆனந்தமான ஒரு பக்கம். நம் மனதிலே துக்கம், சோகம், துயரம் என்று வரும்பொழுது நாம் எங்கே செல்கிறோம் என்றால் கோவிலுக்கு. எங்கே நீர்வீழ்ச்சி இருக்கிறதோ குற்றாலம் போன்ற இடங்கள், அலை கொல்லிமலை போன்ற மலைப்பகுதிகள், கொடைக்கானல், உதகமண்டலம் போன்ற சுற்றுலா தலங்கள், கடற்கரை, மக்கள் கூடுகின்ற இடம், இது போன்ற நிகழ்வுகளில் நாம் பார்க்கும் பொழுது நம் துக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அது கலைந்து மறைந்து விடுகிறது. ஒரு பக்கம் ஆனந்தம், மறுபக்கம் துக்கம், இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. எதுவும் நிரந்தரம் இல்லை, மாறிக்கொண்டே இருக்கும். எப்பொழுதும் இன்பம் கிடையாது, ஆனந்தம் இல்லை. எப்பொழுதுமே துன்பம் இல்லை, எப்பொழுதுமே துயரம் இல்லை. எப்பொழுது இரவு பகல் வருகிறதோ, கோடை மழை காலம் மாறி மாறி வருகிறதோ, அதுபோலத்தான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் அமைதி இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், துன்பமே இருக்காது. இது என்னுடைய கருத்து. இந்த காலை பதிவாக இருக்கட்டும். இன்று சனிக்கிழமை.
இருபத்தி எட்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விடியற்காலை ஐந்து முப்பது.